என்னை தொடும் தண்டல் உன்னை தொடவில்லையா என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா என்னில் வீழும் மழை உன்னில் என்னில் ஏழும் மின்னல் உன்னில் முகத்திற்கு ரெண்டு முத்தத்திற்கு தழ்கள் ரெண்டு காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு இப்போது ஒன்று இங்கு இல்லையே தனிமயிலே தனிமயிலே துடிப்பது எதுவரி சொல்லவில் தனிமயிலே தனிமயிலே துடிப்பது எதுவரை சொல்லு வெளியே இரவாப் பதலாக்குறா வெயிலா, என்னை ஒன்றும் செய்யாதடி கடலாக்குயலாயிடாமழையா என்னை ஒன்றும் செய்யாதடி